வெளிப்படுத்தல் நிருபத்திலிருந்து ஒரு ஊழியனுக்கு தேவன் தருகிற ஆசீர்வாதங்கள். இந்த வெளிப்படுத்தல் நிருபத்தில் புஸ்தகத்தில் ஏறக்குறைய இருபத்தி மூன்று முறை ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது. எனது ஊழியன், தமது ஊழியன். ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் my servant, Tamil வேதத்தில் தம் நம் தம்முடைய ஊழியக்காரன். எனவே அந்த ஒரு வார்த்தையை மையமாய் கொண்டு வெளிப்படுத்தல் வருகிற தமது ஊழியன் என்ற வார்த்தையிலே தொடர்ந்து உங்களோடு நான் பேசும்படி விரும்பு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். வெளிப்படுத்தல் ஆறு பதினைந்து இவ்விதமாய் சொல்லுகிறது. பதினைந்து ஆறு பதினைந்து. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் ஏறக்குறைய பதினான்கு முறை இந்த வார்த்தை வருகிறது. தமது ஊழியன், தமது ஊழியன், தமது ஊழியன். நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் முதல் வசனம். அந்த வார்த்தை இப்படி ஆரம்பிக்கிறது. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு. என்னுடைய முதல் குறிப்பு என்னவென்றால், ஒரு தேவனுடைய மனிதன் தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றவன். கவனமாய் கேளுங்கள். A man, a servant is a man of God, man of revelation. ஒரு ஊழியன் என்று சொல்லப்படுகிறவன் தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றவன். அந்த வார்த்தையை கவனியுங்கள். தம்முடைய சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தூதனுக்கு அல்ல, தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு. அப்படியானால் ஒரு ஊழியன் யார் என்று சொன்னால் தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றவன். அன்பானவர்களே, இதைத்தான் திருமறை சொல்லுகிறது. தம்முடைய ஊழியர்களுக்கு ஒன்றை தெரிவிக்காமல் தேவன் ஒன்றையும் செய்வதில்லை. அப்படியானால் ஒரு ஊழியன் யார்? வெளிப்பாடுகளை பெற்றவன். இன்றைக்கு வெளிப்பாட்டிற்கு பல விளக்கங்களை இன்றைய ஊழியர்கள் சொல்லுகிறார்கள். வெளிப்பாடு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், to know one who I am and what I am. நான் யார், என் நிலை என்ன, என் வாழ்க்கை என்ன, இதை அறிந்து கொள்வதுதான் ஒரு வெளிப்பாடு. இன்றைக்கு அநேகர் இப்படி தவறான காரியங்களை சொல்லுகிறார்கள். உன்னை குறித்து எனக்கு தேவன் வெளிப்படுத்தினார், இதெல்லாம் பொய். தேவன் யாரை குறித்தும் யாருக்கும் தீமையாக வெளிப்படுத்த மாட்டார். என்னை குறித்து எனக்கு வெளிப்பாடு தான் சரியான வெளிப்பாடு. திரும்ப சொல்லுகிறேன், உங்களை குறித்த வெளிப்பாட்டை எனக்கு தந்து என்ன பயன்? என்னை நான் அறிந்து கொள்ள வேண்டிய விதமாய் அறிந்து கொள்ளுகிறேனே, அதான் வெளிப்பாடு, அதான் ரெவலேஷன். என்னை நான் அறிந்து கொள்ள வேண்டிய பிரகாரமாக அறிந்து கொள்வது. இன்றைக்கு அநேகர் ஓவர் எஸ்ட் ஓவர் எஸ்டிமேஷன், தன்னை குறித்து மிக அதிகமாய், சிலர் தன்னை குறித்து மிக தாழ்மை தாழ்வாய் அல்ல, அதிகப்படியாயும் அல்ல, உங்களை குறித்து தாழ்வாயும் அல்ல, நீங்கள் யாராய் இருக்க என்பதை இந்த வேதம் சொல்கிறது. ஒரு ஊழியன் யார் என்றால் is a man of revelation. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு ஊழியர்களே, உங்களுடைய வார்த்தைகளே வெளிப்பாடு உண்டா? அதே.